நம்ம இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கு தமிழில் இருக்கக்கூடிய வளர்தமிழ்ங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி தேவையான நோட்ஸ் மட்டும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா வந்துட்டு சிலபஸ் மாற்றினால ஒவ்வொரு இயலாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி எடுக்க முடியாது. ஸோ எந்தெந்த டாபிக் இம்பார்ட்டண்ட்டோ அது மட்டும் பார்ப்போம், சரியா? இப்போ வந்து வளர்தமிழ் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய வளர்தமிழ் பார்க்கலாம். இப்போ வளர்தமிழ் இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம பார்ப்போம், சரியா? இதில் வந்து எது எது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டோ அது மட்டும் தான் பார்ப்போம். பார்க்கலாம் வாங்க. உலகில் வளர்தமிழ் டாபிக் பார்க்க போகிறோம். உலகில் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. உலகில் எத்தனைக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளனனா ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன, சரியா? அப்புறம் வந்து தமிழ் மொழியை பற்றி சொல்லியிருப்பாங்க. தமிழ் மொழி செம்மொழின்னு அறிவிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் அறிவிச்சிருப்பாங்க. தமிழ் மொழி வந்து இனிமையானன்னு சொல்லி பாரதியார் வந்து ரெண்டு இது சொல்லியிருப்பார், சரியா? ரெண்டு என்ன சொல்லியிருப்பார் பாரதியார் வந்து ரெண்டு இடத்துல ஏதாவது ரெண்டு இது சொல்லியிருக்காரு. என்னெல்லாம் பார்த்தோன்னா, ஓசை இனிமை, தமிழ் மொழி வந்து என்னது? ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று கூறியுள்ளார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்றவர் யார்? பாரதியார். அடுத்தவர், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்றவர் யாரு? பாரதியார் தான், சரியா? இது வந்து பாரதி தாயின் தொன்மையை சொல்லுகிறாரு. அடுத்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகே இலக்கண விதிகள் தோன்றியிருக்கக்கூடும். சாலைகள் தோன்றிய பிறகுதான் சாலை விதிகள் தோன்றிச்சு. அதே மாதிரி இலக்கியம் தோன்றிய பிறகுதான் இலக்கண விதிகள் தோன்றியிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். மிக பழமையான த மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு கேட்டாலே தொல்காப்பியத்தை தான் சொல்லணும், சரியா? அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழில் வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள் தான் அதிகமாக இருக்கும், இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து கம்மி தான் சொல்லி சொல்லியிருப்பாங்க, சரியா? தமிழில் வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள் தான் என்ன செய்யும், தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலுமே வந்து வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் இருக்கும், இடஞ்சுழி எழுத்துக்கள் கம்மி. அடுத்து வந்து தமிழ் த சொல் வந்து தமிழ் எதில் வந்து முதல் முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் வந்து எதுனா தொல்காப்பியம். முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் எது? தொல்காப்பியம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழன் கிளவியும் அதனோர் அற்றை, தமிழன் கிளவியும் அதனோர் அற்றை தொல்காப்பியத்தை சொல்லியிருக்காங்க. காப்பி எப்படி ஞாபகம் இருக்குன்னா, கிளவி காப்பி கொடுக்கும்போது தமிழ் பேசிச்சான், சரியா? அதை ஞாபகம் வச்சுடுங்க ஷார்ட்கட்டாட்டு. காப்பி தமிழ் வந்து கிளவிக்கு வந்து காஃபி கொடுக்கும்போது அது தமிழில் பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுடுங்க, சரியா? அதான் தொல்காப்பியம், தமிழன் கிளவியும் அதனோர் அற்றை. அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு சிலப்பதிகாரம் வஞ்சி காண்டம். வஞ்சி சிலப்பதிகாரத்தில் உள்ள வஞ்சி காண்டத்தில் சொல்லியிருப்பாங்க. என்ன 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 சொல்லியிருக்காங்க, என்ன மேற்கோள் சொல்லியிருக்காங்கன்னா, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். தமிழ்நாடுனாலே என்னது வஞ்சித்துன்னு வச்சுருக்காங்க, அதான் தமிழ்நாடு வஞ்சி காண்டம், சரியா?
அது என்ன சொல்லியிருக்காங்க? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு, வேலிய தமிழ்நாடு, வேலி தமிழ்நாடு தாண்டப்படாது அப்படின்னு சொல்லி வஞ்சித்து வச்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுடணும். அதான் தமிழ்நாடு சிலப்பதிகார வஞ்சிக்காண்டம், இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆகிய இறுதினி கருதினை ஆயின். அடுத்து தமிழன் என்ற சொல் வந்து அப்பர் தேவாரம், தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம். அப்பா என்ன செய்வாங்க? தாண்டகம் ஆடுவாங்கல்ல, தமிழன் கண்டாய கண்லேன்னு சொல்லி தாண்டகம் ஆடுவாங்கல்ல, தான் அப்பர் தேவாரம், தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம். சரியா? சீர்மை. அடுத்த சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். அடுத்து சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். சீர்மைனா என்னது? ஒழுங்குமுறை. சரியா? உயர்திணை அஃறிணை என இருவகை திணை உண்டுன்னு தெரியும். உயர்திணை வந்து எதிர்ச்சொல் வந்து தாழ்திணை அன அமைய வேண்டும். ஆனால் அவ்வாறு அமையாமல் தாழ்திணை என்று கூறாமல் என்ன சொல்லியிருக்காங்க? அஃறிணைன்னு சொல்லியிருப்பாங்க. உயர்திணையோட ஆப்போசிட் வந்து என்ன சொல்லணும்னா தாழ்திணை என்று அமையணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் எங்க என்ன செஞ்சிருக்காங்க? தாழ்திணை என்று அமையாமல் அஃறிணைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆள்கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை என்று நம் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அதே மாதிரி பாகற்காயை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்காங்க. அது வந்து கசப்பாக இருக்கனால கசப்புடைய காய். ஆனால் அது என்ன சொல்லுவாங்க? கசப்பு காய் என்று கூறாமல் இந்த இனிப்பு அல்லாத காய் தான் பாகற்காய்ன்னு சொல்லியிருக்காங்க. பாகு குடல் அல்குடல் காய் தான் வழங்கினார். சரி, இப்படி வந்து ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜில் இம்பார்ட்டன்ட் பார்த்தோன்னா தொல்காப்பியம் ப்ளஸ் நன்னூல், இந்த ரெண்டுமே வந்து என்னதான்? இலக்கண நூல். தொல்காப்பியம் நன்னூல் இலக்கண நூல். எட்டு தொகை பத்து பாட்டு வந்து என்னது? சங்க இலக்கியங்கள். திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் வந்து என்னது? அறநூல்கள். இதெல்லாம் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். எட்டு தொகை பத்து பாட்டு பதினெண் மேல்கணக்கு நூல்கள். திருக்குறள், நாலடியார் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதை வந்து என்ன சொல்லுவோம்னா அறநூல்கள்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை வந்து காப்பியங்கள். சரியா? சிலப்பதிகாரம், மணிமேகலை காப்பியங்கள், இதுவும் இதில் இம்பார்ட்டன்ட் ஆனது. அப்போ என்ன கேட்பாங்கன்னா தொல்காப்பியம் என்ன நூல்? மிக பழமையான இலக்கண நூல். தொல்காப்பியம் நன்னூல். சரியா? தொல்காப்பியம் அதுக்கு அடுத்தது நன்னூல் வந்தது. தொல்காப்பியத்தோட வழிநூல் தான் நன்னூல் சொல்லுவோம். அதை வச்சு தான் நன்னூல் வந்தது. சரியா? அப்புறம் எட்டு தொகையும் பத்து பாடம் என்ன சொல்லுவோம்னா சங்க இலக்கியம்னு சொல்லுவோம். பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். சரியா? சங்க காலத்தில் தோன்றியதுனால. திருக்குறள், நாலடியார் வந்து அறநூல்கள். இது வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை தெரியும். காப்பியங்கள் ஐம்பெரும் காப்பியங்கள் தான் இது, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? பூவினுடைய ஏழு நிலைகள் சொல்லியிருக்காங்க. எதெல்லாம் பார்த்தோன்னா பூவினுடைய ஏழு நிலைகள் பார்க்கணும். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். அரும்பு, இதெல்லாம் அரும்பு, மொட்டு, அரும்பு, அரும்பு, மொட்டு, முகை, அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். சரியா? வி, செம்மல்.
அடுத்து வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, இது பல சொற்கள் தெரியும்ல, அதுதான் மா என்னும் இதோட பொருள், சொல்லோட பொருள் வந்து மரம், விலங்கு, பெரிய திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இதை வந்து ஒரு ஞாபகமாக வச்சுக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு வயல் இருக்குது, சரியா? வயல் இருக்குது, அங்கே வந்து வண்டுகளெல்லாம் சுற்றிட்டு வருது. அது வந்து எங்கே தங்குதுன்னா மரம். அங்கே ஒரு பெரிய விலங்கும் இருக்கும் அந்த வயலில், சரியா? அங்கே வந்து யார் போகிறா? ஒரு பெரிய திருமகள் ஒருத்தவங்க போகிறாங்க. பெரிய விலங்கை பார்க்க ஒரு திருமகள் போகிறாங்க போகிறாங்க. அவங்களுக்கு என்ன இருக்குது? அழகு இருக்குது, அறிவு இருக்குது, பார்க்குறதுக்கு அளவாக இருக்காங்க. அவங்கள என்ன செய்கிறாங்க? அங்கே பெரிய விலங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அழைக்கிறாங்க, சரியா? அழைத்தல். அதான் அவங்கள அழைக்கும் போது தூசியாக பறக்குதான் துகள், சரியா? இதான் வந்து மேன்மையாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது வந்து என்ன நினச்சி என்ன ஷார்ட்கட்னா வயல் வண்டு, சரியா? வயல் வண்டு நல்லா ஞாபகம் இருக்கட்டும். வயல் வண்டு, மரம் இருக்குது, வயலில் வந்து வண்டும் இருக்குது, பெரிய மரமும் இருக்குது. அங்கே ஒரு பெரிய மரம் இருக்குது, விலங்கு இருக்குது, சரியா? அங்கே திருமகள் வந்து பார்க்க போகிறாங்க. அவங்களுக்கு என்ன இருக்குது? அழகு, அறிவு, அளவாக இருக்கிறாங்க. இங்கேருந்து அவங்கள அழைக்கிறாங்க, துகளை கிளப்பிட்டு வராங்க, மேன்மை, சரியா? இது ஞாபகம் வச்சுடுங்க. உங்களுக்கு எப்படிலாம் படிக்க தோணுதோ அப்படிலாம் படித்து ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? எக்ஸாமு கேட்டால் எழுதுகிற மாதிரி நான் ஏதாவது ஒன்று படித்து எப்படியாவது ஒரு ஷார்ட்கட்டை வச்சு ஞாபகம் வச்சுருப்பேன். அதே மாதிரி நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இயல் தமிழ். இயல் தமிழ் வந்து எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டும். அடுத்து வந்து இதில் என்ன பார்க்கணும்னா தமிழுடைய கவிதை வடிவங்கள் பார்க்கணும், உரைநடை வடிவங்களும் பார்க்கணும். கவிதை வடிவங்களும் போது கவிதையில தான் ஆரம்பிக்கும், சரியா? இப்படி வந்து நம்ம எழுதி வச்சுக்கணும். கவிதையில தான் ஆரம்பிக்கும். கவிதை, புது கவிதை, துளிப்பா செய்யுள், இப்படி ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? கவிதை க கவிதை வடிவங்கள்னு சொல்லும்போது கவிதையில தான் ஞாபகம் வைக்கணும். இதெல்லாம் கவிதை, புது கவிதை, துளிப்பா செய்யுள். அடுத்து உரைநடை வடிவங்கள்னு பார்த்துட்டோம்னா கட்டுரை, சிறுகதை, புதினம், சரியா? கட்டுரை, சிறுகதை, புதினம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தாவர இலை பெயர்கள். ஆல் அரசு, மாப்பலா வாழை இலை தெரியும். அகத்தி பசலைக்கீரை முருங் அகருகு குறைப்புல், நெல் வரகுத்தாள், மல்லி தழை, சப்பாத்தி கள்ளி நா தாழை மடல், கரும்பு நாணல் தோகை, பனை தென்னை ஓலை, கமுகு பாக்கு வந்து கூந்தல் சொல்லுவோம், சரியா? இதெல்லாம் வந்து ஈஸி தான், பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த எண், தமிழ் எண்கள் அறிவும் வந்து எப்படி ஞாபகம் வைக்கணும்னா கா காலை உணவை, ஊ வந்து உணவை, ஞா வந்து காலை உணவை எப்படி எழுதணும்? காலை, கா வந்துட்டா உணவை, நன்கு, நன்குக்கு தான் இந்த இது, சரியா? நன்கு சமைத்து ருசிச்சு எடுத்து அரைத்து கூழாக்கி. நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுவோம். கா இருக்கா ஒன்றாம் நம்பர், ஊ வந்து ரெண்டு, ஙா வந்து மூணு, சா வந்து நாலு, ரூ வந்து அஞ்சு. கூழாக்கி சமைத்து ருசித்து சாப்பிட்டு சாப்பிட்டு சா. அடுத்து எடுத்து ஏ, அரைத்து ஆ, ஒன்பதாவது உள்ளது கூ, அடுத்து கா போட்டு ஜீரோ. இந்த ஒன்று தான் நம்ம ஞாபகம் வைக்கணும். அது ஜீரோ முடியனாலும் ஜீரோ. சரியா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது சார் சொல்லியிருந்த ஷார்ட்கட், எனக்கு வந்து அது மறக்கவே இல்லை. எந்த ஷார்ட்கட்டு பார்த்தோன்னா, காலை உணவை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிட்டு எடுத்து அரைத்து கூழாக்கி அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட்டு. சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கக்கூடிய சில தமிழ் சொற்கள் பார்க்க போகிறோம். வேளாண்மை. வேளாண்மைங்கிற சொல்லி வந்து எதில் இடம்பெற்றிருக்குன்னா கலித்தொகை, திருக்குறள். சரியா? கலித்தொகைங்கிறது இப்போ களி அப்படி சொல்லுவோமா, வேளாண்மை இந்த டைம்ல இருக்குது. அப்போ இந்த கலிகாலத்துலேயே வந்து வேளாண்மை இருக்குன்னு சொல்லி ஞாபகம் வச்சுட்டோம்னா அதான் கலித்தொகை. கலி தொகை திருக்குறள். சரியா? உழவர் நற்றிணை. அவங்க வந்து உழுதாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நல்ல நல்லா உழுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை நற்றிணைன்னு சொல்லி ஞாபகம் வச்சுடணும். பாம்பு வந்தால் என்ன செய்யணும், குறுக்க கு குறுந்தொகை, குறுக்க வெட்டிடணும். அதான் பாம்புனா வந்து குறுந்தொகை. வெள்ளம் பதிற்று பத்து, அதுக்கு பாத்தி வைங்கன்னு சொல்லுவோமா, அதான் பத்து. வெள்ளம்னா என்னது, பதிற்று பத்து. அடுத்தது முதலை. முதலையும் வந்து விலங்குகள்லாம் வந்தால் அதை என்ன செய்யணும், குறுந்தொகை, குறுக்க வெட்டிடணும். முதலை வந்தாலும் என்ன செய்யணும், முதலை, பாம்பு, மீன் இதெல்லாம் வந்தோன்னா குறுக்க வெட்டிடணும். அதான் முதலை வந்து குறுந்தொகை. கோடை அகநானூறு. கோடை என்னது, அகத்துக்குள்ளே என்ன என்னன்னு இருக்கும், அப்பா ஒரே ஹீட்டாக இருக்குது கோடை காலத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது அகநானூறு, கோடை அகநானூறு. உலகம். உலகத்தில் வந்து காப்பி குடிக்காத மனுஷனே கிடையாது. அதான் தொல்காப்பியம். அது கிழவியும் வந்து காப்பி குடிக்கும், முருகா அப்படின்னு சொல்லி வந்து காப்பி குடிக்கிறது தொல்காப்பியம், கிளவியாக்கம், திருமுருகாற்றுப்படை. அடுத்து மகனா மருந்து. மருந்து என்ன செய்வோம், அகநானூறு, அப்போ உள்ளே தான் கொடுப்போம். சரியா? மருந்து வந்து அகத்தில் தான் கொடுப்போம். ஒரு திருக்குறளை சொல்லுவோம். சரியா? அதான் வந்து திருக்குறள். ஊர் தொல்காப்பியம் அகத்திணையியல். தொல்காப்பியம் அகத்திணையியல். ஊருக்கு கிளம்பியாச்சுன்னா என்ன சொல்லுவோம், மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், அதுக்காண்டி ஒரு காஃபி குடிப்போம். அதான் ஊர் தொல்காப்பியம் அகத்திணையியல். அன்பு தொல்காப்பியம் களவியல் திருக்குறள். அன்பு தொல்காப்பியம் களவியல் திருக்குறள். உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் திருக்குறள். கிளவி என்ன செய்யுது, காஃபி குடிச்சிட்டு கிளவி வந்து காஃபி குடிச்சிட்டு ஒரு திருக்குறள் சொல்லுது. உயிர் உயிர் இருக்க வரைக்கும் சொல்லலாம் அப்படிதான். மகிழ்ச்சி தொல்காப்பியம் கற்பியல் திருக்குறள். மீன் வந்து குறுந்தொகை. மீன் வந்து குறுந்தொகை தான். முதலை, பாம்பு இதெல்லாம் வந்து குறுந்தொகை தான். சரியா? புகழ். புகழ் வந்து தொல்காப்பியம் வேற்றுமையியல். புகழ் தொல்காப்பியம் வேற்றுமையியல். அரசு வந்து திருக்குறள். அரசுன்னு ஒரு ஆள் வந்து எப்போவுமே திருக்குறள் மட்டும் தான் சொல்லுவாருன்னு ஞாபகம் வச்சுக்கணும்.
செய் குறுந்தொகை, பாம்பு முதலை மீன் செய் குறுந்தொகை. செல் தொல்காப்பியம் புறத்திணையியல், வெளியே போ அப்படி சொல்லுவோம்ல, அதான் செல். தொல்காப்பியம் காஃபி குடிச்சிட்டு வெளியே போன்னு சொல்லுவோம்ல, புறத்திணையியல். பார் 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 பெருமனாற்றுப்படை, பாரா அந்த பெரிய ஆற்றுப்படையை பார் அப்படி சொல்லுவோம்ல, அதான் பார் பெரும்பணாற்றுப்படை அப்படி சொல்லுவோம். ஒளி தொல்காப்பியம் கிளவிய, காப்பி கொடுத்து அந்த கிளவியை ஒளின்னு சொல்லுவோம்ல, அதான் தொல்காப்பியம் கிளவியாக்கம். முடி தொல்காப்பியம் வினையியல், முடி இருந்தாலே அது ஒரு வினை தான், அதான் முடி தொல்காப்பியம் வினையியல். அதாவது ஒளிச்சு கிளவியை ஒழிச்சிட்டு அது வந்து முடிச்சிட்டோம்னா அது ஒரு வினையாக ஏற்படும், அதான் தொல்காப்பியம் வினையியல். கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. சரியா? எப்படி எப்படி உங்களுக்கு உங்களுக்கு ஷார்ட்கட் வைக்கணுமோ அப்படி வச்சு படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ வந்து புக் பேக் பார்க்கணுனாலும் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துருவோமா? தொன்மைன்னா என்ன சொல்லுவோம்? பழமை. சரியா? இடப்புறம்னா இடம் ப்ளஸ் புறம், இடது ப்ளஸ் புறம் வரும். ஆனால் நமக்கு அது வந்து இது ஆப்ஷனில் கொடுக்காதனால இடம் ப்ளஸ் புறம். சீரிழமை, சீர்மை ப்ளஸ் இளமை. சரியா? சீரிழமை. இதில் வந்து புணர்ச்சி விதியை நம்ம பார்த்தோன்னா பண்பு பெயர் புணர்ச்சி. சரியா? இதில் வந்து மை விகுதி கெட்டுருமா? ஃபஸ்ட்டு my விகுதி கெடும். அப்புறம் இரு கூட்டல் ஈ வந்து என்னது? இரு ப்ளஸ் ஈ தான் வந்து என்னது? ரியா மாறும். சரியா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி இரு ப்ளஸ் இ ரியா மாறி சீர்மை ப்ளஸ் இளமைன்னு பிரியும். அடுத்து சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணும் என்றவர் யாரு? பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் பெரிய விலங்குன்னு படிச்சோமா, அதான் விலங்கு. சரியா? நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது என்னது? நமக்கு மொழிதான். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம். மொழியை கணினியின் அடிப்படையில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது என்ன அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும்? எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். இப்போ வந்து நான் வந்து இந்த இதை மட்டும், இந்த தமிழ் எண்களை அறிவும் மட்டும் நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக வந்து கொடுப்பேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. சரியா? நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸில் போய் பார்த்துக்கோங்க. சரியா? இதை மட்டும் தமிழ் எண்களை அறிவோம் மட்டும் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.